என் செல்ல குழந்தையே, ஆடி மாதத்தினுடைய முதலாவது வெள்ளிக்கிழமையில் நீ கேட்ட வரத்தோடு இந்த வராகி உன் வீட்டு வாசலில் நின்று கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, அம்மாவை நீண்ட நேரம் காக்க வைக்காமல் என்னை தொட்டு அப்படி நான் உனக்கு என்ன கொண்டு வந்திருக்கிறேன் என்பதனை பெற்றுக்கொண்டாயானால் நிச்சயமாக என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். என்னை காக்க வைக்கின்ற ஒவ்வொரு நொடியுமே உன் சந்தோஷத்தை நீ இழந்து கொண்டிருக்கின்ற நொடி என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய சந்தோஷங்களை எல்லாம் மீட்டெடுக்க வேண்டி உன் தாயானவள் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் திரும்ப பெறவே முடியாத விஷயங்கள் என்று சில இருக்கின்றது. அதில் முக்கியமாக என்னென்ன விஷயங்கள் இருக்கிறது என்பதனை அம்மா உனக்கு சொல்கின்றேன். அதனால் இதையெல்லாம் இழப்பதற்கு முன்பால் ஒரு நிமிடம் யோசித்து விட்டு இழக்க வேண்டும். ஏனென்றால் மீண்டும் நீ எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் எவ்வளவுதான் முட்டி மோதினாலும் உன்னால் அதனை பெறவே முடியாது. அதில் முதலாவது இடத்தில் இருப்பது என்ன தெரியுமா? ஒருவரின் மீது நீ கொண்ட நம்பிக்கையை இழப்பது. நம்பிக்கையை நாம் இழந்து விட்டோமானால் மீண்டும் அதே நபரிடத்திலோ அல்லது நாம் நினைக்கின்றவர்களிடத்திலோ அந்த நம்பிக்கை ஒருபோதும் நமக்கு மீண்டும் துளிர்க்காது என்பதுதான் உண்மை. இரண்டாவதாக, நீ இழந்த உறவுகள். ஒரு உறவை நாம் இழந்துவிட்ட பிறகு மீண்டும் அந்த உறவை நாம் பெறுவது என்பது முடியாத ஒரு காரியம். மூன்றாவதாக, நீ இழந்த நிம்மதி. நிம்மதியை ஒரு முறை இழந்து விட்டோமானால் மீண்டும் அதனை பெறுவது மிகவும் கடினமான விஷயம். அடுத்ததாக, நீ சிந்திய வார்த்தைகள், பேசிய வார்த்தைகளை ஒருபோதும் மீண்டும் பெற முடியாது. அடுத்தது, தவறவிட்ட வாய்ப்புகள். புதிய வாய்ப்புகள் கிடைக்குமே தவிர நீ தவறவிட்ட வாய்ப்பு விட்டதுதான், மீண்டும் அதனை ஒருபோதும் பெற்றுவிட முடியாது. கடைசி என் பிள்ளை, முதலாவது முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நீ வீணாக்கிய நேரங்கள். நீ எத்தனை மணித்துளிகளை வீணாக்குகிறாயோ மீண்டும் ஒருபோதும் அந்த மணித்துளிகளை உன்னால் இந்த வாழ்க்கையில் பெற்றுவிடவே முடியாது. ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்க்கையில் மீண்டும் உனக்கு திரும்ப வரவே வராது. அதனால் எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை நாம் கடந்து செல்லும் பொழுது அந்த நேரத்தை வீணாக்கி விடாமல் உனக்கான நல்லதை பெற்றிட நீ நிச்சயமாக அந்த நொடியை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒருபோதும் இதையெல்லாம் நீ விட்டு விடாதே.
ஒருபோதும் இதையெல்லாம் நீ தொலைத்து விடாதே. என் குழந்தையே, இழந்த பிறகு மீண்டும் கிடைக்காத விஷயம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என்னதான் நடந்தாலும், இந்த வாழ்க்கை எவ்வளவுதான் கொடுத்தாலும், இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். வாழ்க்கை எதை நோக்கி நம்மை அழைத்து சென்று கொண்டிருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நாமும் பயணிக்க தொடங்க வேண்டிய காலகட்டம். அது ஒருபுறம் செல்ல நீ ஒருபுறம் இழுத்து கொண்டு செல்வாயானால் வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறிவிடும் அல்லவா? என் பிள்ளையே, பிடித்த விஷயத்தில் எப்பொழுதும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். விதி எப்போதுமே உனக்கு பிரியமான வடிவில்தான் விளையாடும். அதனால்தான் அம்மா சொல்கின்றேன், நீ எதிலும் கவனத்தோடும் செய்கின்ற செயலில் முழுமையான தெளிவோடும் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு வேண்டிய ஒவ்வொன்றும் நிச்சயமான மனநிறைவையும் நிச்சயமாக மகிழ்ச்சியையும் உனக்கு உறுதியாக தந்திடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த நொடிப்பொழுதில் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதனை சற்று நீ சிந்திக்க வேண்டும். அப்படி நீ சிந்தித்தால் மட்டும்தான் இங்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நிலைத்திருப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவாக மாறும் என்பதனை சர்வ நிச்சயமாக உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, எப்பொழுதும் போல உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நினைத்து நீ கலங்காதே. இந்த நொடி இந்த நேரம் நமக்கானது, அதனை நாம் விட்டுவிடக்கூடாது என்பதில் மட்டும் நீ கவனமாக இருந்துவிட்டால் அது போதும். வாழ்க்கை தருகின்ற அத்தனை விஷயங்களையும் உன்னால் நிச்சயமாக நல்லபடியாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த சூழ்நிலைகளில் நாம் எதையெல்லாம் இழக்கிறோம் என்பதனை நீ புரிந்து கொண்டு எப்பொழுதும் உனக்கு என்ன கிடைக்கும் ஏது கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டு முழு மனதோடு நீ இருந்துவிட்டால் அது போதும். அதுவே உன்னை எந்த நிலையிலும் நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இங்கு சிலருக்கு அதிகமான கோபம் வரும். நான் நிறைய பிள்ளைகளை பார்த்து விட்டேன். கோபம் வந்தவுடன் கைபேசியை தூக்கி எறிவார்கள். அது அங்கே உடைந்து சிதறி கிடக்கும். அப்பொழுது அந்த கைபேசி என்ன நினைக்கும் தெரியுமா? நானும் இல்லை என்றால் நீ என்ன செய்ய போகிறாய்? அவ்வளவுதான். உன்னுடைய ஆத்திரத்தில் நீ என்னையும் இழந்து விட்டாய். இனிமேல் உனக்கு கஷ்டம் என்று அது சொல்லும். அது உண்மைதானே? அடுத்த ஒரு நொடி கூட அந்த கைபேசி இல்லாமல் உன்னால் இருக்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு நிலையில்தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது நீ தூக்கி வீசிய அந்த விஷயத்தை மீண்டும் உன்னால் ஒட்ட வைக்க முடியாது. அதனை சரி செய்ய முடியாது. புதிதாக இல்லாமல் உன்னால் இருக்கவும் முடியாது. ஓடிச் சென்று எதையாவது உருட்டி பிரட்டி அந்த புதிய கைபேசியை நீ வாங்கி விடுவாய். இப்படி எல்லா விஷயங்களிலும் உன்னுடைய முயற்சிகள் இருக்குமானால், எந்த ஒரு செயலிலும் உன்னுடைய முயற்சிகள் இது போன்று உறுதியாக இருக்குமானால், என்றோ உன் வாழ்க்கை முன்னேறி இருக்கும். என்றோ உன் வாழ்க்கை நீ நினைத்ததை விடவும் சிறப்பான இடத்திற்கு சென்றிருக்கும். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் என்னவென்று நீ என்றோ கண்டுபிடித்திருப்பாய். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொண்டிருப்பாய். என் குழந்தையே, வரக்கூடிய வாழ்க்கை என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை முதலில் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் இனி எந்த நொடியிலும் உனக்கு இந்த வாழ்க்கையின் மகிழ்ச்சியை நிச்சயமாக நல்லபடியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி ஒவ்வொரு நாளும் உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி எப்பொழுதும் தேவையில்லாத விஷயங்களை தேடி அலையாமல் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் என்னவென்று நீ கண்டுகொள்ள தொடங்கு. உன்னை தேடி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் கிடைக்கிறது, அடுத்தது அதை வைத்து நாம் என்ன செய்ய முடியும், நாம் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு வேண்டிய இலக்கை நம்மால் தேடிச் செல்ல முடியுமா, நமக்கு நடக்கக்கூடிய உண்மைகளை நாம் நிச்சயமாக நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியுமா என்பதில் கவனம் இருக்க வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு பொழுதும் உனக்காகத்தான் விடுகின்றது. விடிந்தால்தான் தெரியும் இன்ற பொழுது நமக்கு விடிந்திருக்கின்றது, நாமும் நல்லபடியாக இருக்கிறோம் என்று.
ஏனென்றால் அடுத்த நொடி நிச்சயமில்லாத ஒரு வாழ்க்கை, அடுத்த நொடி என்ன நடக்கும் என்று நம்மால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு வாழ்க்கை. அப்படிப்பட்ட இந்த வாழ்க்கையை என் பிள்ளை நீ சந்தோஷமாக வாழ்ந்து விடுவது உனக்கு நல்லது. உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையை நீ மாற்றி விடுவது உனக்கு நல்லது. தேவையில்லாது ஏதேதோ எண்ணம் கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை எல்லாம் தொலைப்பதை விட உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொண்டு சந்தோஷமாக இருந்துவிட்டால் அது போதும். இந்த வெள்ளிக்கிழமையில் உன் மனம் விரும்புகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றாக நடக்கும். அதனை நீ என்னவென்று புரியாமல் சென்றுவிடக்கூடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக கடந்து வர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே தன்னோடு இருக்கின்றவர்களோடு ஒரு அரவணைப்போடு நாம் பழக வேண்டும். என் குழந்தையே, இது போன்ற ஒரு அரவணைப்பு கிடைக்காமல் இங்கு பிரிந்த உறவுகள் ஏராளம். அதனால் இனியும் இந்த உறவை பிரியாமல், இனியும் இந்த உறவை இந்த வாழ்க்கையில் இழந்து விடாமல் நீ வேண்டும் என்று நினைக்கின்ற உறவை மன நிம்மதியோடும் மன நிறைவோடும் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நிச்சயமாக உனக்கு வேண்டியது எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு வேண்டிய விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை கொடுப்பதை நீ என்னவென்று தெளிவாக புரிந்து கொள்வாய். காலத்தின் கட்டாயம் ஒரு சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு உடனடியாக நடக்க வேண்டும் என்பது நிச்சயமாக அவை நடக்கப் போகின்ற காலகட்டத்தில் நான் சொல்கின்ற எந்த ஒரு வார்த்தைகளையும் நீ விட்டு விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உன் அம்மா உன் வாழ்க்கையை உனக்கு நடத்தி கொடுக்கக்கூடிய நேரம். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் பிள்ளை அத்தனையையும் நீ சரியான மனநிறைவோடு முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டிய கால நேரம் என்பதனை மறந்து விடாதே. தெளிவான விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும். என் குழந்தையே, எல்லாமுமாக உனக்காக உன் வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, இந்த நொடி முதல் நாம் வேண்டிய விஷயங்கள், நாம் தொடர்கின்ற விஷயங்கள் என்று அத்தனையும் உனக்கு ஒவ்வொன்றாக நடத்தி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி நான் வரும் பொழுது உனக்கு என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அதையெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு நடத்தி தந்திடுவேன். நீ எதிலும் உன்னுடைய முயற்சிகளை கவனமாக செலுத்தும் பட்சத்தில், எந்த விஷயத்திலும் உன்னுடைய நம்பிக்கைகள் சரியாக இருக்கும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் நீ வேண்டியதையும் விரும்பியதையும் உனக்கே உனக்கென நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நல்ல முறையில் இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்தாலும் அதிலிருந்து நம் வெற்றியை பெற வேண்டும் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். அதிலிருந்து இந்த வாழ்க்கையில் நாம் எல்லாவற்றையும் உறுதியாக பெற வேண்டும் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். அந்த எண்ணம் ஒன்றே உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தி செல்லும் என்பதனை மறந்து விடாதே. உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கை ஒன்றே உன்னை அடுத்தது என்னவென்று யோசிக்க வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. இனி நீ கடந்து வருவது ஒவ்வொன்றையும் நீ நிச்சயமாக உணர்ந்து விட்டால் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய வெற்றிகளை என்றும் என்றென்றும் என் குழந்தை நீ உறுதியாக புரிந்து கொள்ள தயாராகி விடுவாய் என்பதனை மறக்காதே. நம்பிக்கை ஒன்றை கைக்கொண்டு இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நமக்கு துணை கொண்டு என்றும் என்றென்றும் மகிழ்ச்சியோடு இருக்கின்ற பிள்ளைகளுக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயத்தை நடத்தும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னோடு இந்த தாயின் அரவணைப்பு இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் எதையும் நீ விட்டு விடாதே. உனக்காக நான் வரும் வரையில் நீ இந்த சூழ்நிலையில் எந்த ஒரு நன்மைகளையும் தொலைத்து விடாதே. உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்வதற்குத்தான் என்பதனை ஒருபோதும் என் குழந்தை நீ மறந்து விடாதே. என்றும் உனக்கு நல்லதே நடக்கட்டும். என்றென்றும் இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளையே நிறைவாக நடத்தி கொடுக்கட்டும். சந்தோஷமாக உன் வாழ்க்கையை நல்லபடியாக நடத்தி கொண்டிரு. என்றும் இந்த தாயின் அன்பும் அரவணைப்பும் உனக்கு கிடைத்து எந்த நாளிலும் நான் உன்னை ஆசீர்வாதம் செய்து உனக்கு வேண்டிய வரங்களை அள்ளி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய மகிழ்ச்சியை உறுதியாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை நீ நிறைவாக புரிந்து கொண்டால் அது போதும். கலங்காமல் இரு, முன்னேறி கொண்டே இரு. நிச்சயமாக உன்னை கை தூக்கிவிட உன் அம்மா நான் வருவேன் என்பதனை புரிந்து கொள்.
என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.